நல்லவங்களா இருக்கீங்களே, நீங்க எதுக்கு அந்த குடியார பயலோட சேர்ந்துக்கிட்டு
சரி. ஏயா குடியார பயலோட சேர்றிய? ஏயா அப்படி சேர்றிய?
அந்த குடிகார பயலோட சேர்ந்துக்கிட்டு
ஏயா அப்படி சேர்ற குடியார பயலோட? ஏயா அப்படி பண்ற, மூச்சா பண்ற?
அண்ணே
ஆனா நீ ஒரு ஆளு தாயா. பதினாறு வயசு கமல்னா நீ தாயா.
சிவப்பு சாமி
பதினாறு வயசு பதினாறு வயசு கமல் மறுவிருப்புன்னு யாரு தெரியுமா? ஆலவேலு சிவசாமி தான்.
யாரு செத்தாலும் நம்மள்ட்ட தான் கொடுப்பாரு.
ஏ இங்க வரு, எப்படிங்கிற
வாங்கப்பா வாங்க, பொறி உருண்டை வாங்கப்பா வாங்க, கீழே பத்திரம்.
தம்பி. என் முண்டாட்டி என்னை கேட்டு சொன்னி போனேன்.
அண்ணே அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்ன தேதி?
சரி, தை மாதம் மூன்றாம் தேதி.
தை மாதம் மூன்றாம் தேதி.
ஆமா,
தை மாதம் மூன்றாம் தேதி என்றாலே எங்கு செல்ல வேண்டும்?
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போக வேண்டும்.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போக வேண்டும்.
ஆமா,
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போய் மாடை பிடித்து அந்த கொம்பை பிடிச்சு
மாடு பிடிக்கணும். எப்படி எப்படி கொம்ப பிடிக்கும்?
இப்படி
மச்சான்
இப்படி போட்டு அமுக்காதப்பா தம்பி.
ம் அண்ணே அண்ணே மாடு எப்படி பிடிக்கணும் தெரியுமோ?
சூப்பர், இப்படி போட்டு அமுக்காதீ. எப்படி வரையில ஆ ஆ
வாடியில வரையில காலை எப்படி வைக்குது, தலை எங்கிட்டு வைக்குது, அந்த ரெண்டு கொம்பை எப்படி வைக்குது, நம்ம அந்த கொம்பை எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
அண்ணா சேதுபதி என்ன அண்ணா அண்ணா சேதுபதி என்ன வீட்டில் மாட்டை கொம்பை பிடிக்கிற வேலையோட தான் இருப்பீங்க.
அவன் தான் புடிகாரன். ஆ அண்ணே நம்ம வீட்டுல ரெண்டு மாடு இருக்கு.
ஆ சரி.
ரெண்டு மாட்டை கொம்பை பிடிக்கிறதா வேலை.
ஆ ரெண்டு மாடா?
டேய் தம்பி, ரெண்டு மாட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
ம் அதனால நம்மள தானே குத்துது.
சரி சரி சரி, கத்துக்கணும்.
ஒன்று போதுமா பொண்ணு மாடு?
சரி பரவாயில்லம்மா, உறங்காம்பட்டி போக வேண்டும், மாடு பிடிக்க வேண்டும், போதையோட போக வேண்டும்.
அண்ணே போக வேண்டும். போக விட எப்படி செல்ல வேண்டும்? அந்த கஞ்சா குடி போதையில செல்ல வேண்டும்.
போலாம், போகட்டும்.
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
முதலாகி அந்த ஆண்மரத்துக்களை குடிக்க வேண்டும். அட ஆண்மரத்து சண்டாளர்கள்
என்ன
கல் கொடுத்து கல் கொடுத்து
குடித்தி கள் குடித்தி போதை சண்டாளே ஆகலடா.
மரத்து சண்டாள கல் கொடுச்சு கல் கொடுச்சு அதிபோதே சண்டாளாகலடா.
ஏ கள் குடித்தி ஏ கள் குடித்தி அட அன்மரத்தி கள் குடித்தி அதிபோதை அகலடா.
கல்
நானா தனநானா நானா. ஏய் ஆ இந்தா ஏய். குடும்ப கட்டுப்பாடு இலவசமாக, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் கிடையாது, அரிசி கிடையாது. குடும்ப கட்டுப்பாடு செய்யப்படும் இடம் நகரப்பட்டை சேர்ந்த NK.மணிகண்டன்.
ஏப்பா என்ன சுத்தமா சோழி ஒழிச்சலான்னு தான் வர சொன்னியா?
நண்பர் போதை ஏறிக்கிட்டே இருக்கு, அதனால தெரியல.
உனக்கு உனக்கு போதே கிட்னி ப்ராப்ளம் ஏன்டா இங்க போட்டு சொல்லுற?
நண்பா ஆண்மரத்து கல் குடித்தும் அதிபோதை ஆகவில்லை.
நீ சாமி சாமி, ஆம்பளை கவல்ல குடிச்சே எப்படி உனக்கு குத்த வருது?
சரி,
உம் அதனாலே அந்த பெண் மரத்துக்கல்லை குடிக்க வேண்டும்.
இன்னும் வேற கல்லு குடிச்சு எப்படா வரும்?
அட பெண் மரத்தி சண்டாளர்கள் குடித்தி
கல் கொடுச்சு
கல்
கல் குடித்தி பெரும்போதை சண்டாலே ஆகுமடா.
கல் கொடுச்சு அட பெண்மரத்தி சண்டால கல்.
ஏ டெசங்கணக்கில பக்கா மேலா பக்கா மேலா டெசங்கணக்கில நம்மளுக்கு பக்கா மேலா.
ஆ ஏய்
யோ
ஓங்கட்டின் மேல இருக்கத்தேன். ஆனா எப்படி அது
பாடுவா, நீ ஒரு பாட்டு பாடு.
ஏ அவர் பாடுவாரு. ஆனா வந்தது ஆசையில் ஓட்டி வந்தேன்
ஆஹா வந்துருச்சு.
பழனியும்
ஆடு.
அன்மரத்து சண்டாளர்கள் கொடுச்சு அறிவோத சண்டாளாகலடா.
ஆஹா அன்மரத்து சன்னல கல் குடிச்சு. ஏய் ஆ ஏய்
தம்பி, நீ கத்தி வச்சிருக்க மாதிரியே குச்சி முடியாதுன்னு தெரியும். ஏதாவது குத்தி கிழிச்சு புள்ளான்னு தான் இருக்கிற.
சரி நண்பா, உறங்காமட்டி ஜல்லிக்கிட்டு வந்துட்டோம்.
உறங்காமட்டி வந்தாச்சு, வந்தாச்சு, பிடிக்கலாம்.
அதனால மாடை பிடிக்க வேண்டும். முதலாக மாடை பிடித்து ஆயிரம் ரூபாய் வாங்கிருவியா?
ஆ
நண்பா, மாடு பிடிக்க போற, செத்து போயிட்டனா கவலைப்படாத,
சரி,
ஏய் சூப்பரா. ஏன் தேவலமா
போயிட்டு வானான்னு சொல்றா.
அது போ, ஆனா வராத.
சரி, ஆ ஏன் வராம இப்ப எங்க போனா நீ என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
ம் நண்பா,
என்ன பண்ண போற?
நான் அங்கே.
ஆ சரி.
நீ செத்து போயிட்டேன்னு கவலைப்படாத. உன் மொட்டாட்டி நான் நல்லா வச்சு வச்சு காப்பாத்துவேன்.
ஆனா என் பொண்டாட்டி மேலே கண்ணா இருக்கிறேன்.
அட என்னதான்னு தெரியல.
என்ன நாலஞ்சு வருஷமா என் பொண்டாட்டி மேலே கண்ணா இருக்கிறேன், என்னன்னு தெரியல தம்பி.
சரி புறா.
போயிட்டாடா
அடமாடி முடி சண்டால வீரனடா, நான் தான் வீரனடா.
வீரனடா. ஜோய் இந்த இந்த புர்றா புர்றா வீட்டுல உழுவத்துக்கு அங்கிட்ட போய் புர்றா.
என்ன மாடு பிடிக்க போனா கைகளை உதறி போக மாட்டானா?
டேய் மூதேவி மாட்டாங்கிட்ட
மாடு மூடி வீரனடா, நானு மயில கால சுரனடா.
மாடுபோடி வீரனடா. ஏய் ஆ புர்றா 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 அன்னைக்கு புர்றா புர்றா புர்றா. பெட்டிடா.
மாட்டு மோர புஞ்ச பாரு, மாட்டு மோர புஞ்ச, மாடு மோர புஞ்ச பாரு.
ஏண்டா டேய் மாடுனா முட்டை தண்டா செய்யும்.
என்ன மாடு வளர்க்குறாங்க?
ஏண்டா
என்ன மாடு? மாடு பிடிக்க போன கப்புன்னு ஆப்பிடாதா?
எப்படி ஆப்பிடும்?
அது என்னமோ முட்டை முட்டை வருது.
டேய் காளை மாடுனா முட்டை தான் செய்யும்.
முன்னாடி சொல்ல மாட்டீங்களா?
ஏண்டா என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
ஆ செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமைனா நான் காளை மாடை பிடிக்க மாட்டேன்.
அப்புறம் என்ன மாட்டை பிடிப்பீங்க?
காளை மாடை பிடிச்சா காய்ச்சல் வந்துடுது, சளி பிடிச்சிக்குது.
சரி அப்புறம் என்ன மாட்டை பிடிப்பீங்க?
நான் பொட்டை மாடுன்னு வச்சுக்க நேரம் கப்புன்னு போட்டு
ஆ டேய் கரண்ட்ரா ஆண்டவரை கரண்ட்ரா.
காலையில நகரப்பட்டில் கரண்டுவோம். பேசாம நான் பிடிக்க முடியல.
சரி ஆ
நம்ம சேது அவன் பிடிப்பா என் மாடு. வாடா டே, வாடா வாடா வாடா. ஆ கிழிச்சிரு, சுத்தமா கிழிச்சிரு, கிழிச்சிரு. எதுக்கு வேண்டாம், கிழிச்சிரு, அவுத்துட்டு போவோம்.
குணா
குடியார குடியார முண்டை எங்கடா அவன்?
இந்த அவன் பொண்டாட்டி இங்கே தான் உட்காந்துருக்குது.
அதே பூஜா
விளக்கு மாத்த கொண்டாடி எவ்வளோ குடிச்சானே தெரியல.
என்னத்துக்கு
பாரு இங்கே பாரு.
கிழிச்சு போடாதடா.
இந்த இந்த பெட்டியில துப்பிக்க வா. இந்த மை செட்டில் கொஞ்சோண்டு துப்பி விடு. சீனில் துப்பிட்டியா? அம்மையப்பா, அடே அம்மையப்பா.
டேய் இரியா, டேய் இரியா, எழுப்பு தூக்கி விடுறேன் இரியா.
ஏ குண்டி தெரியுது பாரு. துறா. ஏ பண்றா பண்றா. மச்சா மச்சா மாடு கடி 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 கடி. வா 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 வா. போறா போறா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
டேய் இருடா.
தர போடு.
டேய் உங்க விட்ட உழுவத்துக்கா
டேய் எங்க வீடுல மத்த வீடு.
அவன் ஜாரில நான் செத்து போயிருவேன்டா.
ஏண்டா நான் வரலான்னு பார்த்தேன்,
அப்ப நீ வந்தா இன்னும் செத்து போயிருப்பேன்டா.
எனக்கு ட்ரெயின் கிடைக்கல.
தம்பி அவனுக்கு ஒட்டி போயிருச்சுங்க. தம்பி முடிச்சுக்கிட்டியா? என்ன சத்தி
அண்ணே அண்ணா அண்ணா மறுபடியும் ஒன்ஸ் மோர்.
ஓய் சட்டினு சட்டினு வச்சிருப்பாங்களா?
தூக்கி உன்ன
அண்ணே மறுபடியும் செய்யுங்க, நானும் வர்றேன்.
ஏய் நான் யாரை கூட்டி வந்ததுன்னா சட்டினி ஆகியிருப்பேன். எந்திரி தூக்கி விடு.
அண்ணே மறுபடியும் செய்யுங்க.
என்ன தூக்கி விட சொன்னாடா?
தூக்கி விடுற
இருடா இருடா தூக்கி விடு. எந்திரி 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 எந்திரி. அப்ப புற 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 புற.
பெரிய ஜேசிபி ஆப்ரேட்டரு
நான் புடிச்சு கப்புன்னு புடிச்சுக்கிட்டேன்.
எங்கடா பிடிக்கிற?
கப்புன்னு புடிச்சுக்கிட்டேன்டா.
ஊரில் எத்த இருக்கா?
அந்த மணி உனக்கு ஊரு எடுத்துடா.
சரி.
புடிச்சு கப்புன்னு புடிச்சுக்க விடல உடனே.
ஏய் காக்கில பிடிக்காத பேசாம.
ஓய் அப்புறம் நம்பா நம்ம இங்க மைக் இங்க இருக்குது பேசுப்பா.
நண்பா,
எது இங்க மைக்கு போட்டிருக்காங்களா?
இது ஒரு ஆச்ச தம்பி.
ஆ அது வலி மனுஷன் இல்லை, நீ பேசாம பாரு.
இது யார் ஆச்ச தம்பி?
ஆச்சா தம்பி, அதுக்குதான் வழியே இல்லை. நம்ம என்னால மாடு பிடிக்க முடியல, இந்த மாட்டை நீ பிடிச்சு பாரு.
ம் ம் நண்பா, மாடை புடிச்சியா?
ஆ நண்பா, அது மாடு முட்டை வருதுடா.
முட்டை வருதா?
ஆமாடா
எனக்கு ஒரு ஆப்பாயில், அவருக்கு ஒரு ஆம்புலேட்டு.
முட்டை வருதா?
ம்
நான் முட்டையாட வருதுன்னு
ம்
ஏ ஏய் எனக்கு
மாடு முட்டை வருதுடா.
புடி சொல்லியா?
குருமா கலக்கி,
இல்ல என்ன கலக்கி அந்த தோ அந்த அந்த முண்டை பழக்க தோசை போல பாரு.
குருமா கலக்கி.
இந்த மாட்டை நீ பிடிச்சு பாரு.
அட மாடு புடி சண்டாள வீரநாடா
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 வீரநாடா,
வீரநாடா.
வீரநாடா,
மசைய தாண்டா சண்டாள குடிக்க போறேன்.
அட மாடு முடி சண்டாட வீரநாடா வீரநாடா, மயூர காலே சண்டால சூரநாடா.
ஏ வீரநாடா, ஏ வீரநாடா,
ஏண்டா டேய், ஏண்டா
என் கையை ஒழிச்சிருவாடா.
டேய், பாவம்டா டேய்.
ஏ போடா சுக்கியா போடா
டேய் டேய், உன் நாடகத்துக்கு போட்டதுக்கு அதெல்லாம் தேவையாடா உனக்கு?
போடா சுக்கியா.
டேய்
இப்ப கரெக்டா புடிச்சிருவேன்.
ஆமா மஜில புடிச்ச போடா.
அண்ணே நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வந்து புடிச்சிடுறேன்.
அப்பா ஆ மஜில ஆமா பின்னாடி குண்டிய புடிங்க.
ம், முன்னாடி போ. இந்த மாடு முடி சண்டால வீரனடா
அங்க போய் புடுறா.
வீரநாடா வீரநாடா,
வீரனடா, மயில காலை சண்டால சூரனடா.
புர்ரா புர்ரா நாய்க்கலே புர்ரா. புர்ரா புர்ரா குணா குணா குணா. சட்டி போடல தானே
ஏ மாட்டு கொம்பு.
மச்சான்? ஏய் குணா பைய கடிக்கிற பாரு,
ஏய் மஜில மாறி நொண்ணே.
அண்ணே நீ முன்னாடி போவோம், நீ மாடு மாறியா இருந்தியா?
அவன் கடிக்கிற பாரு.
இதுக்கு தான் ரெண்டு மாசமே அட்வான்ஸ் கொடுத்தியாடா.
ம்.
சாமி சாமி அப்பாப்பா. டேய் தம்பி, தம்பி ஐயப்பா, தம்பி ஐயப்பா, தம்பி ஐயப்பா, நான் நான் டேய் இருங்கடா, நான் லீவ் விட்டு எழுதி தரேன்.
ஹலோ. ஆ
நான் நான் லீவுடா அன்னைக்கு போயிட்டு வாடா.
ஏ
அட மாடு உடி சண்டால வீரனடா வீரனடா, மயில காலை சண்டால சூரனடா.
ஆஹா ஜெய்
அவன் பெரிய உழ ஓட்டுறீங்க.
நல்லா இருக்குதா
ஐயோ ஐ பஞ்சு மாதிரி இருக்குடா.
குணா?
ஐயோ ஐயோ
அச்சா எனக்கு கூட எத்தா இருக்கா? போதியா இருக்கா?
ஐயோ
ஐயோ ஐயோ.
உன் தொண்டை அடைக்கிறதுக்கு.
உனக்கு தொண்டையா இல்ல தெரியல.
அம்மாப்பா ஜோசாமி சரி
அன்பரு அன்பரு வா சாவோம்,
ஓய் வா சாவம்மா.
செத்து செத்து விளையாடுவோமா?
என்னமோ டீ கடையில் டீ வாங்கி சாப்பிட்ற மாதிரி கூப்பிடுற, சாகா கூப்பிடுறாரா?
ம்
நம்ப
ஹலோ ஹலோ.
என்னைக்கு முட்டாத மாடு ஒன்னே முட்டிருச்சு.
ம்
ஒன்னும் கவலைப்படாத நண்பா. ஒருவேளை நல்லாரு காலையில சம்பளத்தை உத்தரிச்சா.
ஒரு வேளை ம் ம் சம்பளத்தை
சம்பளமா
உனக்கு யாரு சொன்னது?
சூப்பர்ரா. வேணாமடா நண்பா,
நண்பா, என் மனைவி கேட்டால் என்ன தெரியும் தெரியுமா? உன் கணவர் வெளிநாடு சென்று விட்டார் ரோடு விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் என் மேலே கோழையாக வளர்த்து விடாமல் நண்பா,
ஆகட்டும் நண்பா. ஒன்னே போல ஒரு வீரனா.
என் மகனை ஒரு மச வேட்டையில சிறந்த வீரனாக ஆக்க வேண்டும்.
அட
அவர் ஆய்த்து ஆய்த்து ஆக்க வேண்டும்.
காளி வானம் வைக்கிற பாரு, யூட்டு போடுது மசம் மசான்னு வாங்கணும்.
ஏற்கனவே நான் இங்கே புழு புழுன்னு தான் என்ன கத்த கொடுத்து தான் ஏகப்பட்டவர் கெட்டு குட்டிச்சல் ஆயிட்டாங்க. நீயும் மாடா நண்பா.
அது மட்டும் இல்லாமல் ஒரு மாடு புலியிலையும் ஒரு கோலாட்டத்திலையும் ஒரு சிலம்பாட்டத்திலையும் சிறந்த வீரனாக வளர்க்க வேண்டும் நண்பா.
ஆ
ஆகட்டும் நண்பா.
நண்பா போவோமா?
நண்பா எங்கடா என்னையும் கூப்பிடுற?
நீ வா போவோம்.
நான் வரலடா, அந்த நாலு பேர்த்தையும் கூட்டிட்டு போடா.
ம்.
நாங்கள் leave, suffering from fever
Fever fever எனக்கு கெட் பெயின்.
fever today leave. சரி
ஹால்.
தலைவலி.